இந்த விளக்கை பெறுவதற்காக தமிழ்நாடு அரசு தொடர்ந்து சட்ட போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று இந்த அனைத்து கட்சி கூட்டம் யாருமே இல்லாத கடையில யாருக்குடா தியாத்திர இந்த அனைத்து கட்சி கூட்டம் ஒருமனதாக தீர்மானிக்கப்படுகின்றது அப்புறம் என்ன இதுக்கு வந்து தீர்மானம் போட்டீங்க புத்தி இருக்கா நான் எல்லா சாத்திய ஆராய்ந்து விட்டேன் நீட்டை ரத்து செய்வதற்கு சாத்தியமே இல்லை அப்புறம் என்ன என்னத்துக்கு தமிழ்நாட்டில் வந்து தீர்மானம் போட்டா யாரை ஏமாத்த அயோக்கித்தனம் இல்ல முடியாத ஒரு காரியத்திற்கு நான் கேட்கறேன்